உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தொண்டை நாட்டின் முன்னொரு காலத்தில் காஞ்சிபுரத்தில் ஏகாலியர் மரபில் பிறந்தவர்தான் இந்த திருக்குறிப்பு தொண்டராவார். இவர் திருக்குறிப்பு என்றால் சிவனடியார்கள் அவருடைய உளமறிந்து குறிப்பறிந்து அவருடைய செயலறிந்து இவர் சேவை செய்வது பழக்கம் வழக்கமாக்கி கொண்டார் இந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனார். இப்படி வாழும் காலத்தில் சிவனடியார்கள் வருகின்றார்கள். அவரிடம் பெற்ற துணிகளெல்லாம் துவைத்து அதை புனிதமாக்கி அவரிடம் ஒப்படைப்பது வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் மெலிந்த நெளிந்த வயது குன்றிய ஒரு முதியவர் வருகிறார். அவர் நெற்றியில் விபூதியும் ருத்ராட்சமும் கையில் தடியும் நடக்க முடியாமல் வருகிறார். அவர் யார் என்றால் சிவபெருமான் இவருடைய புகழை இவருடைய சிவதொண்டை உலகறியச் செய்வதற்காக திருவிளையாடல் புரிவதற்காக அங்கே விஜயம் செய்கிறார். அதை அறியாமல் உணராமல் இந்த திருக்குறிப்பு தொண்டர் சிவனென்று அறியாமல் அவர் பாத கமலங்கள் வீழ்ந்து, ஐயனே, நீங்கள் வந்திருப்பது நான் புலாந்தரம் அடைகிறேன் உங்கள் சிவதொண்டு செய்வதற்காக. உங்களுடைய துணிமணிகளை கொடுங்கள், அதை நான் துவைத்து நயம்பட அதை உங்களிடம் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். அதற்கு இந்த சிவனடியாரோ, ஐயா, நான் பல காலம் குளிக்காமல் வேவை நாற்றத்தால் விபூதியால் இந்த துணிகள் மங்கி கிடக்கிறது, இது துர்நாற்றம் வீசுகின்றது, இதை எப்படி செப்பனிடப் போகிறாய் என்று கேட்க, அதற்கு உலமகிழ்ந்த சிவதொண்டு சிவதொண்டு ஆற்றுவதும் சிவனடியார்கள் பாதக்கமல்கள் வீழ்ந்து அவர்களை தொண்டு செய்வதுமே எனக்கு பாக்கியம். ஆகையால் இந்த துணியை கொடுத்தால் நான் பெரும் பாக்கியமாக நினைத்து நான் செய்கிறேன். அப்பா, நீ இந்த விஷ பரீட்சையெல்லாம் வைத்து கொள்ளாதே. எனக்கு நான் கொடுக்கின்ற துணி இன்று மாலைக்குள் எனக்கு வந்து சேர வேண்டும். அப்படி செய்தால் ஒழியே இந்த துணியை கொடுக்கிறேன். நீ இப்படி செய்யாவிடில் இத்துணியை நான் கொடுக்க முடியாது என்று சொல்கின்றார். ஐயனே, நீங்கள் கொடுங்கள், நான் நயம்பட அதை துவைத்து தருகிறேன் என்று அவரிடம் பெற்று செல்லுகிறார்.
அப்போது முதியவர் சொல்லுகிறார், இன்று மழை மாசி வந்தால் என்ன செய்வாய் என்று கேட்கிறது. அதற்கு சொன்னார் இவர், இந்த மழை மாசியெல்லாம் எனக்கு தெரியும், இப்போது மேகம் சர்விக்கவில்லை, இன்று மழை வராது, நான் நன்கு தொழிலறிந்தவன், நன்கு உங்களுக்கு துவைத்து தருகிறேன் என்று போகிறார். ஆற்றங்கரை செல்லுகிறார். இந்த வெள்ளாளி வைத்து விளக்கிறார். ஓர் மண்ணை போட்டு துவைக்கிறார். துவைத்துகின்ற போது அங்கே சிவன் திருக்குட்டி சிவபெருமான் திருக்குட்டினால் அன்று கனமழை பொழிகிறது. துணி நனைந்து விடுகிறது. யாதும் புரியவில்லை. பரிதவிக்கிறார். நேரமாக ஆக மட்ட மழை விட்ட பாடில்லை, இந்த துணி காய்ந்த பாடில்லை. சரி, நம்ம இல்லத்திற்கு சென்று துணி துணியை காய போட்டிருந்தால் கூட இந்நேரம் காற்றார் இருக்கும், அவரிடம் கொடுத்திருக்கிறார். இன்றும் புரியவில்லையே. நாள் கடக்கிறது, நேரம் கடக்கிறது, மாலை ஆகிவிட்டது. இவருக்கு ஒன்றும் புரியவில்லை. நாம் சிவனடியாருக்கு தொண்டு செய்யவே இந்த துணியை எடுத்து வந்தோம். ஆனால் அவர் நம்மை நிந்திப்பாரோ? சிவன் தொண்டில் நாம் குறை கொண்டோமோ? சிவதொண்டில் பெரிய பிழை இழைத்து விட்டோமோ? சிவனாரே, உமக்கு தொண்டு செய்யவே அடியார்களுக்கு நான் தொண்டு புரிந்தேன். என் தொண்டில் தவறு இருந்தால் என்னை மன்னியுங்கள். இது போன்ற நிலை எனக்கு வரக்கூடாது என்று சிவபெருமானிடம் கெஞ்சுகிறார், கூப்பாடு போடுகிறார், கதறுகிறார். அப்போதும் மழை விட்டுப்பாடில்லை. துவைத்த கல் இருக்கிறது. அந்த கல்லில் தலையை முட்டி மோதி இறக்க நேர போகிறது. நிறக்க இறக்கம் தருவாயில் அப்போது இந்த சிவபெருமானும் உமாதேவியாரும் விடைமேல் அமர்ந்து அங்கே அங்கே காட்சியளித்து, அப்பா, உன்னுடைய பக்தியை உலகறியச் செய்வதற்காகவே நான் இப்படி ஒரு திருக்கூட்டியை நான் விளையாடினேன். நீ இந்த பூவிலகில் நீண்ட நெடிய காலம் வாழ்ந்து சிவதொண்டு பெரிதொண்டு உயர்வாண்டு நெறிகொண்டு எதிர்கொண்டு வாழ்கின்ற உங்களை உன்னை போன்ற சிவனடியார்கள் இந்த மக்களையும் மண்ணையும் ரட்சிக்க வேண்டும், நீ சிவதொண்டு புரிய வேண்டும் என்று ஆசி கூறி வழங்கினார். இந்த பூவுலகில் சில காலம் வாழ்ந்து பின்பு சிவபதம் அடைந்தார். இவருடைய குரு பூஜை சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். இவர் முக்தி ஸ்தலம் திருக்கச்சி, ஆதார ஸ்தலம் திருக்கச்சி. இந்நாளில் சிவபெருமானை போற்றி புகழ்ந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்கள்.